யாரோ பக்தர் ஒரே ஒரு மாம்பழம் எடுத்து வந்து சிவன் காலில் வச்சாங்க இங்கே கைலாஷ் பர்வத்தில். சிவா உட்காந்துருந்தா ரெண்டு பேர் பசங்க பார்த்தாங்க மாம்பழம், ரெண்டு பேருக்கும் வேணும்னு ஆசை வந்துச்சு, சின்ன பசங்க. சரி என்னமோ ஒன்று பண்ணணுமே, என்ன பண்ணுறது இப்போ? மாம்பழம் பாதி கட் பண்ண முடியாது, நடுவில் விதை இருக்குது, அதனால ஏதோ ஒரு போட்டி வைக்கலான்னு சொல்லி யார் உலகம் வேகமாக சுற்றி வராங்க ஒரு ரேஸ் போட்டாங்க ரெண்டு பேருக்கு. உலகம் சுற்றி வந்தால் அவனுக்கு மாம்பழம். இவனு karthikeya, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவனுக்கு முருகான்னு சொல்லுவோம், எல்லா இடத்துல கர்நாடகத்தில் அவனுக்கு குமாரான்னு சொல்லுவாங்க, கார்த்திகேயான்னு சொல்கிறாங்க, மித்த இடத்துல எல்லாம் சுப்பிரமணியான்னு சொல்லுவாங்க. அவன் என்ன பண்ண, அவனு ஓடிட்டான். அவனுடைய வாகனம் எடுத்து சுற்றி ஓடிட்டான், உலகம் சுற்றி வர்றதுக்கு போயிட்டான். கணபதி என்ன பண்ண, சும்மாவே உட்காந்து இருந்தான். கொஞ்சம் நேரம் எல்லாம் முடிஞ்சப்புறம் எழுந்து மூணு தடவை தாய் தந்தை சுற்றிட்டான். சுற்றிட்டு சொன்னான், உலகம்ன்றது ரெண்டு விதமான அனுபவம் நமக்கு. ஒன்று எல்லை இல்லாத உலகம், அது யாரும் உணரல. இன்னொன்று என்னுடைய உலகம். என்னுடைய உலகம் நீங்கள் ரெண்டு பேர் தான். நான் மூணு தடவை போய் வந்துட்டேன், இது மாம்பழம் எனக்கு தான் கிடைக்கணும்னு சொன்னாங்க. சிவன் யோசிச்சு பார்த்தான், இது கூட விவாதம் கிடையாது. என்னதுக்குன்னா பிரத்தியொரு மனிதனுக்குள்ளேயும் உலகம்ன்றது அவனுடைய உலகம்தான். உண்மையான உலகம் எங்கே இருக்குது? இப்போ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்போ சயின்ஸில் பிரெயின் எல்லாம் மேப் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த மனிதனும் உண்மை உணரலன்னு இப்போ சொல்கிறாங்க. நான் முதல்லேருந்து என்ன சொன்னது அதே தானே. முதல்லேருந்து சொன்னது மாயா மாயான்னு சொன்னது என்னத்துக்குன்னா, மாயான உலகம் இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் உணர்றது மாயா, நீங்கள் உணர்ற மாதிரி இல்லை உண்மை. ஆனால் முதல்லேருந்து சொல்லி வந்திருக்கிறது தானே. இப்போ பிரெயின் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்து கோடி கணக்கில் செலவு பண்ணி இப்போ அதே சொல்கிறாங்க. அவர் உலகம் நீங்கள் பார்க்குற மாதிரி இல்லை, இது உங்கள் உலகம். உண்மையான உலகம் என்ன நீங்கள் உணர்ந்தது இல்லை. என்ன அது உணரணுன்னா அது வேற விஷயம். அதுக்கு வந்து yoga பண்ணுறது என்னத்துக்குன்னா, நானான்ற தன்மை போய் உலகத்து கூட ஒன்றியா இருந்தால் உண்மையான உலகம் உணர முடியும். இல்லைன்னா தன் உலகம் மட்டும் தான் உணர முடியும் மனி உணர முடியும் மனிதன். இவன் என்ன பண்ணா, மூணு தடவை சுற்றி வந்துட்டு எனக்கு மாம்பழம்னு கேட்டான். யோசிச்சாங்க, இதுக்கு ஒன்றும் பதில் இல்லையே, கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டான். சாப்பிட்டு சுகமாக உட்காந்து அவன் பாட்டான். அவனு இவனு ரொம்ப சிரமப்பட்டு ஓ எல்லாம் சுற்றி உலகம் எல்லாம் சுற்றி வந்தா பார்த்தா இவன் மாம்பழம் சாப்பிட்டு சுகமாக உட்காந்துருக்கான். ஒரே கோவம் வந்துடுச்சு அவனுக்கு. இவர் என்னென்னமோ சொல்ல போனாங்க. அவனுக்கு இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இது அநியாயம்னா அநியாயம், எனக்கு அநியாயம் ஆகாதுன்னு சொல்லி ஏழு வயசு பையன் இங்கேருந்து கிளம்பிட்டான். ஒரே கோவத்தில் வெறி அவனுக்கு. எங்கேருந்து கிளம்புனா எங்கெங்கே அவன் கண்ணில் அநியாயம் பட்டதோ அங்கே எல்லாம் வெட்டி போட்டான்.
கையில் கத்தி எடுத்து போயிட்டான். எங்கெங்கே கண்ணில் பட்டதோ அவனு கண்ணில் எது எது அநியாயம்னு தெரிஞ்சுதோ எல்லாமே வெட்ட ஆரம்பிச்சிட்டான். இவ்வளோ வெட்டினாலும் அநியாயம் போல அவனுக்குள்ள ஒரு உணர்வு வந்துச்சு, அநியாயம் வெட்டணும்னு போய் நானே ஒரு பெரிய அநியாயம் பண்ணுறேனேன்ற ஒரு உணர்வு அவனுக்குள்ள வந்துடுச்சு. அந்த சுப்பிரமணியா கிட்ட ஒரு சின்ன ஆறு இருக்குது. அந்த ஆறு பக்கத்தில் உட்காந்து கடைசி தடவை அவனுடைய கத்தி கழுவிட்டான். கழுவி அங்கே தியானத்துக்கு உட்காந்தான். அங்கே இப்போ ஒரு அழகான ஒரு கோயில் இருக்குது அவனுடைய ஞாபகத்தில், ரொம்ப சக்தியான கோயில். அங்கேருந்து ஏறின மேலே ஒரு பர்வத்தம், அதுக்கு க குமார் பர்வத்தம்னு சொல்லுவாங்க. அங்கே ஏறினீங்கன்னா அங்கே போய் நின்றுட்டு அப்படியே நின்று உடல் விட்டுட்டான்.